ரெண்டு பேரும் சேர்ந்தேவும் அங்க இருக்கும் இந்துக்களை வந்து மூளை சலவை செய்து இஸ்லாத்துக்கு மாத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த ஆளுக்கு வந்து 40 பேங்க் அக்கௌண்ட்ல கிட்டத்தட்ட 106 கோடி ரூபாய் அவங்க அக்கௌண்ட்ல கடந்திருக்கு. பிராமின் பெண்ணுனா கிட்டத்தட்ட 15 லட்சம் ரூபாய் இஸ்லாமிய இளைஞர்களுக்கு வந்து கிஃப்டா கொடுக்கிறது. இங்க இருக்கும் இளைஞர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கப்படுது. இது எங்க ட்ரைனிங் கொடுத்திருக்காங்கன்னா மகாராஷ்டிராவில வந்து பிம்பிரி சின்ச்சுவாடா அப்படிங்கிற இடத்துல வந்து பணத்தாசை நிதிகள் மூலமாக பணம் கொடுத்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. மிரட்டல் மூலமாகவும் இஸ்லாத்துக்கு மாறி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதத்திற்கு எதிராகவும் வந்து நிறைய நாச வேலைகள்ல வந்து இந்த டீம் வந்து ஈடுபட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த வீடை ஃபுல்லாவே வந்து இப்ப 2 நாளா வந்து அதை இடிச்சு தள்ளியிருக்காங்க. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். உத்தரப்பிரதேசம் மாநிலத்துல பல்ராம்பூர் அப்படிங்கிற இடத்துல ஹிந்துக்களை வந்து மூளை சலவை செய்து மதம் மாற்றி, அதாவது இஸ்லாத்திற்கு மதம் மாத்துறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட் சிஎம் ஆபீஸ்க்கும் மற்ற காவல்துறைக்கும் வந்து அதிகமான கம்ப்ளைண்ட் போயிருக்கு. இதை வந்து நம்ம என்னன்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னு சோதனை செய்யணும்னு அப்படின்னு சொல்லும்போது லோக்கல் போலீஸும் மற்ற அந்த ஹிந்து அமைப்புகளும் சேர்ந்து இது உண்மையா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக அந்த பல்ராம்பூர் கிராமத்துக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா ஜலாலுதீன் அண்டு நஸ்ரீன் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ரெண்டு பேரும் சேர்ந்தேவும் அங்க இருக்கும் இந்துக்களை வந்து மூளை சலவை செய்து இஸ்லாத்துக்கு மாத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. எப்படின்னு பார்த்தோம்னா ஆதரவற்றவங்க, தாய் தகப்பன் இல்லாதவங்க, ஏழைகள், பொருளாதாரத்துல பின்தங்கிய தொழிலாளர்கள், விதவைகள், கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், இப்படி பூரா அதாவது ரொம்ப வந்து இந்த பூவர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு சரியான பேக்ரவுண்ட் இல்லாம ஃபைனான்சியல் சவுண்டா இல்லாத ஆளுகளவா வந்து செலக்ட் பண்ணி அவங்கள வந்து பிரெயின் வாஷ் பண்ணி இஸ்லாத்துக்கு வந்து மதம் மாத்திருக்கிறாங்க. இது வந்து அவங்களுக்கு தெரிய வரும்போது இது வந்து வேற விஷயமாக போகுது அப்படின்னு யோசிக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தா அந்த ஆளுக்கு வந்து 40 பேங்க் அக்கௌண்ட்ல கிட்டத்தட்ட 106 கோடி ரூபாய் அவங்க அக்கௌண்ட்ல கடந்திருக்கு. நம்மளால வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட்டே மெயின்டைன் பண்ண முடியல. நிறைய பேருக்கு வந்து மினிமம் பேலன்ஸ் கூட நம்ம நாட்டுல வந்து வச்சுக்கிற முடியாத சூழ்நிலையில தான் நம்ம மக்கள் இன்னும் இருக்கிறோம். ஆனா இந்த ஆள் பார்த்தோம்னா ரொம்ப சாதாரண ஆளு, கிட்டத்தட்ட 40 பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கான். 106 கோடி ரூபாய் வந்து அதுல இருக்கு. இந்த பணங்கள்ல எங்க இருந்து வந்திருக்குன்னு பார்த்தோம்னா மிடில் ஈஸ்ட்ல இருந்து இந்த ஆள் அக்கௌண்ட்ல வந்திருக்கு. இதை வச்சு இந்த ஆள் எப்படின்னா கிட்டத்தட்ட அவங்க எடுத்த டாக்குமெண்ட்ல பார்த்தோம்னா நிறைய நோட்டுகளை வந்து எடுத்திருக்காங்க. அந்த நோட்ல பார்த்தோம்னா அந்த ஊரு, அந்த இந்த பல்ராம்பூர் கிராமம் இருக்கு, அதை சுற்றி இருக்கும் மற்ற சின்ன சின்ன கிராமங்களை சுற்றி இருக்கும் பிராமின் வீடு, அதாவது அந்த கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க. கேஸ்ட் வைஸா பிரிச்சு எத்தனை பெண்கள் இருக்காங்க, அந்த பெண்களுடைய ஏஜ் என்ன படிக்கிறாங்க, அவங்களுடைய ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் என்ன, எந்த பெண்ணை எந்த அளவுக்கு மதம் மாற்றணும் அப்படிங்கறது ஃபுல்லாவே வந்து நோட்ல அந்த ஆள் கோட் பண்ணி வச்சிருக்கான். இப்ப பிராமின் பெண்ணுன்னா கிட்டத்தட்ட 15 லட்சம் ரூபாய் இஸ்லாமிய இளைஞர்களுக்கு வந்து கிஃப்டா கொடுக்கறது. அதாவது இந்த பணத்தை நீ வாங்கி, இப்ப சொல்ல போனோம்னா நம்ம தமிழ்நாட்டுல வந்து நாடக காதல் இருந்தது இல்லையா, உனக்கு பைக் வாங்கி தர்றேன், செயின் போட்டுக்கிறது, மொபைல் வாங்கி கொடுக்கறது, நல்ல ரிச்சான ட்ரெஸ்ஸு, இப்படியெல்லாம் ட்ரைனிங் கொடுத்தாங்க இல்லையா.
அதே மாதிரி இங்க இருக்கும் இளைஞர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கப்படுது. இது எங்க ட்ரைனிங் கொடுத்துருக்காங்கன்னா, மகாராஷ்டிராவில வந்து பிம்பிரி சிஞ்சுவாடா அப்படிங்கிற இடத்துல வந்து இது ஒரு அமைப்பாகவே இருந்து இஸ்லாமிய இளைஞர்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. இந்த இளைஞர்கள் வந்து அந்த கிராமத்துக்கு வந்து நம்ம வேலை பார்க்குற மாதிரி போய் படிக்கிற ஸ்கூல் பசங்களை பிள்ளைகளை பூராமே வந்து மனசை மாத்தி அவங்கள வந்து பிரெயின் வாஷ் பண்ணி, நீ இப்படித்தான் ட்ரெஸ் பண்ணணும், இப்படி இருந்தா நீ சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படிங்கிற அந்த ஒரு சொர்க்கங்கிற ஒரு வார்த்தையை பிடிச்சுக்கிட்டு இவங்க படுத்துற பாடு இருக்கே எங்களை, அதை பூரா சொல்லி அந்த பிள்ளைகளை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி இஸ்லாத்துக்கு மாத்திடுறது. இப்ப இது எங்க போகுதுன்னா, லோக்கல் போலீஸ் வந்து இது பெரிய விஷயமாக போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க்கே இதுல உள்ள வந்திருக்கு. ஏன்னா மிடில் ஈஸ்ட்ல இருந்து ஃபண்ட் 106 கோடி ரூபாய் இந்தியாக்குள்ள வந்திருக்கு அப்படிங்கும்போது இது மிகப்பெரிய விஷயமாக தெரியுதுன்னு சொல்லி ஆன்டி டெரரிசம் யூனிட் அதுக்கு வந்து இவங்க இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அவங்க உள்ள இறங்கி பார்க்கும்போது மிகப்பெரிய விஷயங்களாக இருக்கு. ஏன்னா இது வந்து பிளான் பண்ணி பிள்ளைகளை வந்து எப்படி கவுக்கணும், அந்த குடும்பத்தவே வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுல வந்து ஒரு குறிப்பிட்ட வார்த்தை ஒண்ணு சொல்றாங்க. அதாவது வந்து பணத்தாசை, நிதிகள் மூலமாக பணம் கொடுத்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. மிரட்டல் மூலமாகவும் இஸ்லாத்துக்கு மாறி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மிரட்டல்ங்கிற வார்த்தை வந்து கொஞ்சம் நெருடலாகத்தான் இருக்கு. எப்படின்னு பார்த்தோம்னா, கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள் அந்த விதவைகள் வரும்போது வேற மாதிரி இவங்களை வந்து அபியூஸ் பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற ரேஞ்சிலையும் வந்து விசாரணை போய்கிட்டு இருக்கு. இவங்களை வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனேவும் அந்த ரெண்டு நாய்களும் தப்பிச்சு போயிடுறாங்க. அதுக்காக வந்து ஆன்டி டெரரிசம் யூனிட்டும் அந்த லோக்கல் போலீஸும் இவங்களை வந்து இருக்கிற இடம் வந்து எங்களுக்கு நீங்க இன்ஃபார்ம் பண்ணுனா 50,000 ரூபாய் வந்து நாங்க கேஷ் கிஃப்ட் தர்றோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்ப அவங்க ரெண்டு பேரையுமே வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவர்களை மட்டுமில்ல, அவங்க கூட வந்து துணையாக இருந்தவங்களையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்ப அவங்கள்ட்ட வந்து முதல்கட்ட விசாரணை வந்து நடந்திருக்கு. அந்த விசாரணையில வெளிவந்த தகவல்கள் பார்த்தோம்னா, இது வந்து பிளான் பண்ணி தான் நாங்கெல்லாம் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்களை வந்து இன்னும் வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து வெளியிடலை. அவங்க சொல்லும் போது இது வந்து தேசத்திற்கு எதிராகவும் மதத்திற்கு எதிராகவும் வந்து நிறைய நாச வேலைகள்ல வந்து இந்த டீம் வந்து ஈடுபட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆளுடைய வீடுகள்லாம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பல ஏக்கர்ல கட்டியிருக்காங்க. இப்ப நம்ம சோசியல் மீடியாவில எல்லாம் அந்த வீடியோ பார்த்துருப்போம். ஜலாலுதீன் வீடை வந்து இப்ப புல்டோசரை வச்சு அந்த கவர்மெண்ட் இடிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அங்க நடக்கிறது வந்து நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சியில புல்டோசர் பாபா யோகி பாபாவுடைய ஆட்சி நடக்கிறதுனால அந்த வீடை இடிக்கிறாங்க. இடிக்கும் போது அவ்வளோ பெரிய பங்களாவுமே அந்த நாய் வந்து இல்லீகலா தான் கட்டி வச்சிருக்கான். கிட்டத்தட்ட அங்க வடநாட்டு பக்கம்லாம் பார்த்தா ஒரு 90% இஸ்லாமியர்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே வந்து ஒண்ணு கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியா இருக்கும், இல்லாட்டி கோயில் நிலங்களா இருக்கும். அடிச்சு பிடிச்சி அவங்களை ஏமாத்தி என்னையாவது ஏதாவது செஞ்சு வீட்டை கட்டிடுறானுங்க. இப்ப இந்த வீடுமே பார்த்தோம்னா மிகப்பெரிய வீடாக இருக்கு. ஒரு பகுதியில இந்த ஆளுடைய வீடும், இன்னொரு பகுதியில பார்த்தோம்னா இவருக்கு ஆதரவாக செயல்பட அந்த ட்ரைனிங் எடுத்துட்டு வந்த பசங்க இருக்காங்களே அவங்க தங்கியிருக்கிறதுக்கு உண்டான வீடுமாக கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2-3 மாடி வீடா இருக்கு. பல ஏக்கர்ல கட்டி வச்சிருக்கான். அந்த வீடை ஃபுல்லாவே வந்து இப்ப 2 நாளா வந்து அதை இடிச்சு தள்ளியிருக்காங்க. அந்த வீடியோ ஃபுல்லாவே இப்ப இந்தியா முழுவதும் மிகவும் பரவலாக வைரலாகி பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்கு.
இப்ப அந்த கவர்மெண்ட்ல வந்து ஏற்கனவே வந்து ரொம்ப சிவியரா தான் அங்க பனிஷ் பண்றாங்க. அதாவது வந்து வீட்டை இடிச்சிடுறாங்க, அவங்களுடைய குடும்பம் எல்லாமே நடுத்தெருவுக்கு வந்துருது, அவங்க சொந்த பந்தங்கள் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத முடிய மாட்டேங்குது. ஏன்னா இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தோம்னா யாராவது அரெஸ்ட் பண்ணாங்கன்னா ஃபேஸை கவர் பண்ணிடுவாங்க. ஆனா நார்த் இந்தியால என்ன செய்யறாங்கன்னா ஃபேஸை கவர் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவனை நல்லா போட்டோ எடுத்து bus stand, railway station, airport எல்லா இடத்துலயும் வந்து பெரிய பேனரா தூக்கி வச்சிடுறாங்க. இந்த நாய் வந்து இந்தந்த நாச வேலையில ஈடுபட்டிருக்கான், இவன்ட்ட நீங்க கவனமா இருங்கன்னு சொல்லி மக்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்குறாங்க. அதுதான் சரி முடியும். இவன் தப்பு பண்ணியிருக்கான், அவன் முகத்தை மூடுனா அவன் யாருன்னு நமக்கு எப்படி தெரியும்? இப்ப அவங்களுடைய ஃபேஸ் எல்லாமே வந்து பொது தளத்துக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. மக்கள் இனிமேல் வந்து ஏமாறக்கூடாது. நம்ம எவ்வளவுதான் அவேர்னஸ் கவர்மெண்ட் கொடுத்தாலும் மக்கள் வந்து சாதாரண மக்களுக்கு வந்து ஒரு புரிதல் இல்லாமே போய் அதுல போய் அகப்பட்டுக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய மதம் அவங்க அவங்களுக்கு இப்ப தேவையில்லாம இவங்க இஸ்லாத்தையுமே பிடிச்சி இழுத்து இவங்க வந்து இஸ்லாத்துக்கு மாறினதுனால இப்ப அங்கிட்டு இருக்கும் இஸ்லாமியர்களை வந்து இந்து மக்கள் வந்து ரொம்பவும் இழிவாகவும் கேவலமாகவும் பேச ஆரம்பிச்சு நிறைய வீடியோஸ் வர ஆரம்பிச்சிருது. ஏன்னா இதுகளை வந்து அந்த இஸ்லாம் மக்கள் வந்து பாக்குறது இல்லைனால அவங்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது போல. ஆனா இப்ப நாங்கெல்லாம் அதை பார்க்கும்போது எப்படி இவ்வளவு இழிவுபடுத்துறாங்களே அப்படின்னு ஏன் இவங்களுக்கெல்லாம் அறிவு வரமாட்டேங்குது அப்படின்னு தான் தோணுது. உன்னுடைய சாமியை நீ கும்பிடு, நம்ம அல்லாவை நம்ம தொழுதுட்டு போறோம். தேவையில்லாம நம்ம சொர்க்கத்துக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு அவங்களே மதத்தை மாட்டி இன்னைக்கு உலக அளவுலயே வந்து இஸ்லாத்தை வந்து எல்லாரும் வெறுக்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இப்ப இங்க பிம்பிரி சிஞ்சுவாடால வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. அதே பசங்க தான் ராஜஸ்தான்ல ஸ்கூல் பிள்ளைகளை பூராமே வந்து பிரெயின் வாஷ் பண்ணி வீட்டுல வந்து பணத்தை எடுத்துட்டு வர சொல்லி அங்க வந்து பசங்கள்லாம் ரொம்ப அந்த பிள்ளைகளை வந்து போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்து வச்சு பிளாக்மெயில் பண்ணி பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்சு அவங்க வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அதுக்கு அங்க பஜ்ரங்தள் வந்து அந்த பேரண்ட்ஸுக்கு சப்போர்ட்டாக இருந்து போராட்டம் பண்ணி அந்த பசங்களை ஃபுல்லா அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த அரெஸ்ட் பண்ண பசங்கள்லாம் பார்த்தோம்னா எல்லாருமே பார்த்தோம்னா 19ல இருந்து 25 வயதுக்குள்ள பசங்க, சுத்தமா படிப்பறிவே இல்லை அவங்களுக்கு. படிப்பறிவு இல்லாத அந்த பசங்களை பிரெயின் வாஷ் பண்ணி இந்த இதுல இறக்கி விட்டு 2 லட்சம் 3 லட்சம்னு சொல்லி இவங்களுக்கு சேலரியை கொடுத்துட்டு, ஆனா கொஞ்சம் ஹையரா இருந்தா மட்டும் 15 லட்சம் 10 லட்சம் கொடுத்துருக்குறாங்க. இதே இது ஒழுங்கா படிச்சு நல்ல வேலைக்கு போனா எதுக்கு இந்த வேலைக்கெல்லாம் போகணும்? எவ்வளவு ஒரு இழிவான செயலாக இருக்கு இந்த விஷயங்கள் பூராமேவும். இப்ப அந்த 2 பேரை வந்து நசீன் அண்ட் ஜலாலுதீனை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இன்னும் இவங்களுக்கு பின்புலமாக யார் யார் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப மிடில் ஈஸ்ட்ல இருந்து இப்ப 106 கோடி ரூபாய் வந்தது, எந்தெந்த மாநிலங்களுக்கு எவ்வளவு பணங்கள் வந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லி அதையும் வந்து நோண்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப அதே மாதிரி பார்த்தோம்னா இப்ப நம்ம கேரளா ஸ்டோரி பார்த்தோம் இல்லையா? கேரளா ஸ்டோரியில நடக்கிறது எல்லாமே உண்மைதான். அது மட்டும் இல்லாம ஃப்ரீலான்சர் அப்படின்னு சொல்லி ஒரு மூவி வந்திருக்கு. அது வந்து ஹாட்ஸ்டார்ல வந்திருக்கு. அந்த படத்தை கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கணும். அது வந்து தமிழ்லையுமே மொழிபெயர்த்து போட்டிருக்காங்க. ஒரு அதாவது நம்ம லவ் ஜிஹாத் அப்படிங்கிறது ஹிந்து பெண்களையும் கிறிஸ்துவ பெண்களை மட்டும் இஸ்லாத்துக்கு கொண்டு வர்றதுல இஸ்லாமிய பெண்களையுமே வந்து இஸ்லாமிய குடும்பத்தையுமே வந்து எப்படி பிரெயின் வாஷ் பண்ணி ஒரு குழந்தைய வந்து சிரியாவுக்கு கொண்டு போய் எப்படி அந்த பொண்ணை வந்து கஷ்டப்படுத்துறாங்க, இந்த பெண்ணுக்கு வந்து நம்ம இந்தியாவில இருக்கும்போது எவ்வளவு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருந்தோம், இப்ப நம்ம வந்து இந்த நாட்டுக்கு சிரியாவுக்கு வந்ததுக்கு பிறகு நம்ம எந்த அளவுக்கு வந்து இழிவா போயிட்டோம், கேவலமா போயிட்டோம் சொல்லி அந்த பெண் வருந்துறாங்க.
அந்த பெண்ணை வந்து இந்தியாவுல இருந்து ஒரு அதிகாரி போய் காப்பாத்தி கூப்பிட்டு வர்றதுதான் அந்த ஃப்ரீலான்சர்னுடைய கதை. கண்டிப்பாக பெண்களை பெற்ற எல்லோருமே, ஆண்களை பெற்ற பேரண்ட்ஸுமே அந்த படத்தை பார்க்கணும். நிறைய பேருக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வரணும். இப்ப கேரளா ஸ்டோரியில நடந்தது எல்லாமே உண்மையான நிகழ்வுகள். ஆனா இங்க இருக்கும் எல்லாரும் வந்து இந்த படம் வந்து பொய். என்னுடைய ஃப்ரெண்டே சொன்னாங்க அந்த படம் வந்து பொய் அப்படின்னாங்க. நான் சொன்னேன் எனக்கு தெரியும், கேரளாவில் என்னோட ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்களே நேர்ல சொல்லி நானே கேள்விப்பட்டிருக்கேன். என்னோட ஃப்ரெண்டு வந்து கிறிஸ்டின், அந்த பொண்ணு நிறைய சொல்லும் இப்படிலாம் செய்யறாங்க வைக்கிறாங்கன்னு கேட்கும்போது நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்ப கேரளா ஸ்டோரியில நடந்த மாதிரி, மகாராஷ்டிராவுல நடந்த மாதிரி இன்னைக்கு வந்து உத்தரப்பிரதேசம் நடந்திருக்கு. ஆனா உத்தரப்பிரதேசம் அரசாங்கம் வந்து எப்பயுமே வந்து யோசிக்காது, ஜாதி மதம் பார்க்காது, பப்ளிக்கு ஒரு பாதிப்பா போட்டு தள்ளு, அதுதான் அங்க அவங்களுடைய ஒரே எய்மாக இருக்கு. அப்படி இருக்க போய்தான் அங்க இருக்கும் இஸ்லாமியர்கள் வந்து, குறிப்பாக இஸ்லாமிய பெண்கள், இன்னைக்கு இருக்கும் இளைஞர்கள் வந்து நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறாங்க. உண்மையை புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்க போய் தான் அவங்களால வந்து அடுத்து வந்து ஒரு தவறான வழிக்கு போகாம நம்ம வந்து ஒழுக்கமான வேலைக்கு போகணும், நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு போய் குடும்பத்தை கவனிக்கணுங்கிற எண்ணங்களை வந்து அந்த கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம். இப்ப இந்த மதம் மாற்றுறதுனால இவங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னு கேட்டோம்னா எங்களுக்கு நாங்க சொர்க்கத்துக்கு போவோம் அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையில நிக்கிறாங்க. பட் அதை விட்டுட்டு நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போய் மற்ற சமூக மக்கள் வந்து எந்த அளவுக்கு டெவலப் ஆகி போய்கிட்டு இருக்காங்களோ அது மாதிரி நம்மளும் போகணுங்கிறது தான் எல்லாருடைய ஆசையாகவும் இருக்குது. ஜலாலுதீனுடைய வீடு இடிக்கப்பட்டது மட்டும் இல்ல, அந்த ஆள் அதாவது மேலும் பல சொத்துக்களை வந்து அந்த ஆள் சேர்த்து வச்சிருந்தாங்க இல்லையா, அதனுடைய சொத்துக்களையுமே வந்து கவர்மெண்ட் வந்து பறிமுதல் பண்ணிடுச்சு. இன்னைக்கு அவன் வந்து வெறும் ஆளு, அவன்கிட்ட வந்து எந்த விதமான ஒரு பொருட்களோ எதுவுமே இல்லை, ஜெயில கிடக்கான். அது மட்டும் இல்லாம இவன் முதல்ல ஆரம்பத்துல வந்து சைக்கிள்ல வளையல் வித்துட்டு போனவனா, அது நேரத்தை பாருங்க, வளையல் வித்துட்டு போனவன் எப்படி வந்து இவ்வளவு ஒரு பெரிய நெட்வொர்க்கை வந்து இவன் அமைச்சான் அப்படிங்கிறதே வந்து அந்த கவர்மெண்ட்டும் போலீஸ்களுக்குமே வந்து மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். ஒரு வளையல் சைக்கிள்ல வளையல் வித்துட்டு போனவன் எவ்வளவு சம்பாரிச்சிருவான் ஒரு நாளைக்கு, அவனுக்கு எப்படி இவ்வளவு சொத்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லியுமே அந்த கவர்மெண்ட் வந்து மிகவும் ஆச்சரியமாக பார்த்து அதுக்குண்டான பின்னணி வேலைகள் என்னன்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும்போது யோகி அரசாங்கமும் மற்ற பாஜக ஆளும் மாநிலம் அரசாங்கங்கள் வந்து யோசிக்காம சொத்துக்களை பறிமுதல் பண்ணிடுறாங்க. கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத விட மாட்டேங்கிறாங்க. குறிப்பா வந்து வீடுகளை இடிச்சு தெருவுல நிப்பாட்டிடுறாங்க இல்லையா. அப்ப மற்ற அமைப்புகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இஸ்லாமியர்கள் வந்து குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பொதுவாகவே மக்கள், நானுமே கேட்கிறேன், அதாவது இவங்க செஞ்சது வந்து தவறு. அது மட்டும் இல்லாம இந்த தேசத்திற்கு எதிராகவும் இவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கேயோ பணத்தை வாங்கி இங்க இருக்கும் மக்களை வந்து மூளை செலவு செஞ்சு அவங்களே நிம்மதியா வாழ விடாம இஸ்லாத்துக்கு ஒரு கெட்ட பேரு ஏற்படுத்தும் போது அவங்களுடைய மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு அரசாங்கமுமே எடுக்கும் நடவடிக்கை வந்து சரியாகத்தான் இருக்கும். இஸ்லாமியர்கள் இந்த விஷயத்தை செய்தது இஸ்லாமியர்களாக இருந்தாலுமே வந்து தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணும். அதுக்காக வேண்டாம் இவங்க இப்படி செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி இவங்களுக்கு கூட நம்ம நோபல் பரிசு கொடுக்கலாமா? கொஞ்சமாவது நம்மளும் வந்து ஒரு மனசாட்சியோட பேசணுமா? அடுத்த மதத்தை வந்து நம்மளும் மதிக்கணும், அவங்க மதிக்கிற மாதிரி நம்மளும் நடந்துக்கணும்னு தான் வந்து எல்லாருமே இப்ப நினைக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப வந்து நாள் ஆக ஆக இஸ்லாத்தை விட்டு வெளியே போகும் மக்களினுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக ஆயிக்கிட்டு இருக்கு. எக்ஸ் முஸ்லீம் சொல்லி நம்மளே போய் நெட்ல போய் தேடி பார்த்தோம்னாலே மிகவும் ஆச்சரியப்பட்ட தகவல்கள் தான் வந்து நமக்கு வந்துகிட்டே இருக்கு. இந்த நவம்பர் மாசம் வந்து பீகார்ல வந்து எலெக்ஷன் நடக்க போகுது. அங்க நடக்க போகும்போது பெரும்பாலும் இந்த பார்டர் ஏரியாவில் இருக்கிறதுனால நிறைய இல்லீகல் மக்கள் வந்து, அதாவது இல்லீகல்னு சொல்ல போனோம்னா இஸ்லாமிய, அதாவது பங்களாதேஷ்ல இருந்தும் பாகிஸ்தான்ல இருந்தும் மியான்மர்ல இருந்தும் வந்த இஸ்லாமியர்கள் வந்து ஜார்க்கண்ட், ஒடிஷா, பீகார், உத்தரப்பிரதேசம் அதிகமாக வந்து அந்த பார்டர்ஸ்ல இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி ஓட்டெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த முறை வந்து தேர்தல் கமிஷன் ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து பிடிக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க யாருமே வந்து ஓட்டு போட விடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து நிறைய டாக்குமெண்ட்ஸ் கேட்கறாங்க. ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் இருந்தா மட்டும்தான் அவங்க ஓட்டு போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அங்க இருக்கிற மற்ற எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எப்படி நீங்க வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 6 கோடி பேர் இஸ்லாமிய மக்கள் மட்டுமே ஓட்டு போட முடியாத மாதிரி இவங்க கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய் பிரச்சாரத்தை ஒண்ணு ஏற்படுத்தி நம்மளை வந்து ஓட்டு போட விடாம செய்யறாங்கன்னு சொல்லி இஸ்லாமியர்கள் வந்து கோவப்படுற மாதிரி கொண்டு வர்றாங்க. இது அப்படி இல்லை. அங்க வந்து இல்லீகலாக தங்கி இருக்கும் இஸ்லாமியர்கள் வந்து கண்டிப்பாக ஓட்டு போட அனுமதிக்க கூடாது. ஏற்கனவே வந்து அந்த களவாணி நாயகர் உள்ள வந்து நாய் நுழைஞ்ச மாதிரி நம்ம வீட்டுல வந்து உட்காந்துருக்காங்க. அவங்களை எப்படி நம்ம ஓட்டு போட அனுமதிக்க முடியும்? இது இன்னைக்கு இருக்கும் அந்த தேர்தல் கமிஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாவே வந்து அந்த வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நிதிஷ்குமார் என்ன சொல்றாங்கன்னா, வேறு மாநிலத்துல இருந்து அங்க வேலைக்கு வர்றவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடின் அடிப்படையில வந்து கவர்மெண்ட் வேலை கிடைச்சது. அதாவது வந்து இப்ப அங்க பொழைக்க போயிருக்காங்களே, இப்ப தமிழ்நாட்டுல இருந்து நம்ம பீகார்ல போய் பொழைக்க போயிருந்தாலுமேவும் நம்மளுமே படிச்சு அங்க வேலை வரும்போது அங்க கவர்மெண்ட் வேலை கிடைச்சது. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, முதல் உரிமை வந்து அந்த பீகாரில் இருக்கும் பீகார் மக்களுக்கு தான் நாங்க வந்து 35% முதல் உரிமை நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அதை ஒரு தேர்தல் வாக்குறுதியாகவே சொல்ல போறதாக இப்பயே வந்து அந்த அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. குறிப்பாக இதுல அதிகமான அதாவது அதிகமாக பெண்களை வந்து நாங்க உள்ள கொண்டு வருவோம் வேலை வாய்ப்புகளுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா வந்து பீகார் வந்து மிகவும் பின்தங்கிய மாநிலம். ஆனா பார்த்தோம்னா அங்கிருந்து வர்ற இந்தியா முழுவதும் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா IAS, IPS, CA இவங்க வந்து அதிகமாக வந்து பீகார்ல இருந்து தான் வருவாங்க. ஒண்ணு படிச்சு போனா கவர்மெண்ட் வேலை, இல்லையா நாங்க கட்டட வேலைக்கு போயிடுவோம் அப்படின்னு போயிடுவாங்க. இன்னும் நம்ம ஊர் பக்கம் நிறைய கட்டட வேலைக்கு வரவங்க நிறைய பீகாரிஸ் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம கோயில் சிலைகள் செய்யும், சிற்ப வேலைகள் செய்யும் நபர்களும் அதிகமாக இருப்பாங்க. அவங்க செய்யற பளிங்கிலேயே வந்து சாமி சிலைகளை வந்து டேமேஜ் இல்லாம பண்றதுல ரொம்ப எக்ஸ்பர்ட் வந்து பீகாரிகள். அவங்களுக்கு இன்னும் நல்ல சரியான கவர்மெண்ட் அமைஞ்சிச்சுன்னா அங்க நிறைய இல்லீகல் வேலைகள்ல இருந்து அந்த மக்கள் வெளியே வந்து இன்னும் அந்த மாநிலம் வந்து அதாவது ஒரு போட்டி போட்டு வளரக்கூடிய இடத்துல வந்து அந்த மாநிலம் வருங்கிறது எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இப்ப நம்ம தமிழ்நாடு பார்த்தோம்னா சாராயம் குடிச்சிட்டு சாராயம் குடிக்கிறதுல நம்பர் 1 மாநிலமாக இருக்கு. பொருளாதாரத்துல வந்து 2, 3 கீழே இறங்கி வந்துகிட்டு இருக்கோம். இனி இது இந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டியது மக்களாகிய நம்மளுடைய கையில தான் இருக்கு. இன்னொன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய chinnappaganesan சார் அவர்கள் வந்து தேசமும் தெய்வீகமும் அப்படின்னு சொல்லி 2 கண்கள்னு சொல்லி தேவரையா மாதிரி chinnappaganesan சாரும் நினைப்பாரு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்ப அவர் வந்து க்ரோட் ஃபண்டிங் மூலமாக ஒரு படத்தை வந்து இயக்க போறாரு. திரௌபதி மாதிரி, பகாசுரன் மாதிரி, பிடுகு மாதிரி ஒரு கேரளா ஸ்டோரி மாதிரி ஒரு நல்ல கதை உண்மையிலே நல்லா இருக்கு. அந்த படத்தை வந்து அவர் எடுக்கணும்னு சொல்லி ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து தான் ஒரே ஒரு ப்ரொடியூசரை வச்சு எடுக்காம ஒரு ஹிந்து மேல ஒரு பற்று உள்ளவர்களும், நம் தேசத்தின் மேல ஒரு நல்ல பாசம் உள்ள மக்களும், நமக்கு வந்து ஒரு ஹிந்துத்துவ மேல ஒரு பிடிமானம் இல்லை மக்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த படத்தை எடுத்து அதுல வர ப்ராஃபிட்டை எல்லாரும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதுக்காக வந்து மக்கள்கிட்ட வந்து நிதி திரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை வந்து கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அவருடைய ஃபோன் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், ஸ்க்ரீன்லேயே வரும். நீங்க கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஃபண்டு கொடுக்கலாம். மினிமம் 5000 ரூபாயில இருந்து லட்சக்கணக்கிலையும் நிறைய பேர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. 10 லட்சத்துக்கு மேல கொடுக்கும் நபர்களினுடைய பெயர்கள் வந்து இணை தயாரிப்பாளர் அப்படின்னு சொல்லி கார்டு கொடுத்துருவோம். அதே மாதிரி இணை தயாரிப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு மூவிலையுமே வந்து போட்டுருவாங்க. 15 லட்சத்துக்கு மேல வந்தா சொன்னா சார் வந்து கதைகள் சொல்லவுமே ரெடியாக இருக்கிறாங்க. நிறைய பேர் கொடுக்குறாங்க. அவங்க எல்லாருமே ஒன்னா சேர்த்து வச்சு கதையை உங்ககிட்ட சொல்லி அவங்க சார் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிடுவாங்க. 5000 ரூபாய் கொடுத்தாலுமே வந்து அவங்களுக்குமே வந்து ப்ராப்பரான பாண்டு கொடுத்துட்றாங்க. ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி போட்டு ப்ராஃபிட்டபிள் ஷேரிங் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பராகவே வந்து லீகலாகவே பண்றாங்க எல்லாமே. அதனால வந்து நம்பி வந்து நம்மளால முடிஞ்ச ஒரு பங்களிப்பு அந்த படத்திற்கு இருக்கணும். மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு தரணும். மதம் மாற்றத்தில் இப்ப நான் சொன்னேன் இல்லையா, மதம் மாற்றம் வந்து எவ்வளவு பெரிய ஒரு வியாதி மாதிரி இருக்கு. இது வந்து மக்களுக்கு வந்து ஒரு புரிதல் இல்லாம இருக்கு. மக்களுக்கு வந்து ஒரு புரிதலை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த படத்தை வந்து chinnappaganesan சார் எடுக்கிறாங்க. அவருடைய வெற்றி வந்து அவருடைய முயற்சி வந்து வெற்றியாகும் நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். அதே மாதிரி அவருக்கு வந்து ஒரு பொருளாதார உதவியாகவும் ஒரு மாரல் சப்போர்ட்டாகவும் நீங்க நினைக்கலாம். நம்மளால பணம் கொடுக்க முடியாதுன்னா ஏதோ ஒரு வகையில நீங்க மாரல் சப்போர்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்க chinnappaganesan சாரை கண்டிப்பாக நீங்க தொடர்பு கொண்டு பேசணுங்கிறது எங்களுடைய ஆசை. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத். நன்றி.